ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்னைக்கு ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் இருக்கிற DTCP வீட்டு மனைகளை தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வில்லுக்குறி, அதாவது தக்கலை அருகாமையில் இருக்கிற வில்லுக்குறியில் நமக்கு DTCP approval. ஏற்கனவே நம்ம இதுக்கு முன்னாடி ஏராளமான வீடியோ நம்ம போட்டிருக்கோம். போட்டதில் ஃபேஸ் 1ல் பார்த்தீங்கன்னா நம்ம கீழே தெரிகிற அந்த பில்டிங் அவ்வளோவுமே ஃபேஸ் 1ல் இருக்கிறது கம்ப்ளீட்டாக நமக்கு சேல் ஆகிடுச்சு வீட்டு மனைகள்லாம். இப்போ ஃபேஸ் 2 போட்டிருக்காங்க. ஃபேஸ் 2லேயுமே ரெண்டே ரெண்டு பிளாட்டு தாங்க இருக்குது. இந்த வீடியோ போடுறதுக்கு மெயின் காரணமே இந்த ரெண்டு பிளாட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணிடாதுங்க. அதாவது 6 சென்டில் ஒரு பிளாட்டும் நமக்கு ஒரு 4 சென்டில் ஒரு பிளாட்டும் இருக்குது. அப்போ அது இதோட வேலைகள் தான் நமக்கு இப்போ நம்ம நடந்துகிட்ருக்கு. JCB நிற்கிறத பார்க்குறீங்க. மனை வந்து அதாவது கீழே உள்ள பிளாட்டை விட இது கொஞ்சம் மேட்டில் இருக்கிறதுனால மண்ணை கொஞ்சம் எடுத்துகிட்டு இருக்காங்க. மண்ணை கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் கிளியர் பண்ணிகிட்டு இருக்காங்க. லெவல் பண்ணி இதை அந்த பிளாட்டை தயார் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது ஃபேஸ் 2வை, ஃபேஸ் 1 முடிஞ்சு கம்ப்ளீட் பில்டிங்லாம் தெரியுது உங்களுக்கு. பில்டிங் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. ஃபேஸ் 2வில் தான் நமக்கு இப்போ மனைகள் வந்து சேலுக்கு ரெண்டே ரெண்டு பிளாட்டு தாங்க. பாக்கி எல்லா பிளாட்டுமே அதாவது வந்து 27 பிளாட்டு இருந்ததில் எல்லா பிளாட்டும் முடிஞ்சு 25 பிளாட்டு முடிஞ்சிட்டு இப்போ 2 பிளாட்டு தான் நமக்கு இருக்குது. இந்த பிளாட்டு உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது கிடைக்கும். ஆனால் அந்த வீடியோ பார்த்து நீங்கள் இந்த இடத்த வந்து பார்க்க வந்தீங்கன்னா கன்ஃபார்மாக உங்களுக்கு நான் அந்த இடத்த உங்களுக்கு நல்லபடியாக முடிச்சு தரோம். DTCP approval அப்படிங்கும்போது உங்களுக்கு தெரியும், 33 அடி அகல பாதையில் தான் நமக்கு சாலை வசதியெல்லாம் அவங்க கொடுப்பாங்க. ட்ரைனேஜில் இருந்து குடிநீரில் இருந்து கம்ப்ளீட், அதாவது பார்க்கிங் வசதியிலேருந்து EB கனெக்ஷன்லேருந்து டேங்க், அதாவது தண்ணி டேங்கு கட்டுறதுலேருந்து எல்லா வசதிகளுமே பக்காவாக அந்த இடத்துல பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறது பைபாஸ் பக்கத்தில், அதாவது 4 வழிச்சாலை, நாகர்கோவில் டு திருவனந்தபுரம் 4 வழிச்சாலை பக்கத்தில் தான் இந்த DTCP approval land நமக்கு இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். விலை இவங்க ஒரு சென்ட் கேட்குறது 6 லட்சம். இப்படி இந்த விலைக்கு வந்து உங்களுக்கு கன்ஃபார்மாக கிடைக்காது. 6 லட்சத்துக்கு உங்களுக்கு வீட்டு மனை DTCP approval மனை கிடைக்காதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இது வந்து முந்தினா தான் இது கிடைக்கும். அதாவது அவ்வளோவுக்கு இது வந்து நமக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து சேல் ஆனதுனால உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது மனை உடனே வந்து பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ் நமக்கு பார்க்க முடியும். கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் கொண்டு காமிக்கிறேன். Thank you friends.